வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மாயன் கீரை, அதோட குச்சிகள் தான் இது. இது இந்த வருஷம் எனக்கு வேலூர் விதை திருவிழாவில் கிடச்சிது. இப்போ இதை நடுறதுக்கு அந்த அடியில் இருக்கிற காம்பை வெட்டிடணும். ஏன்னா வந்து அடியில் இருக்க குச்சி வந்து லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வெட்டுனதில் லைட்டாக பால் வரும். அப்படி நம்ம நடும்போது வந்து நம்மளுக்கு சீக்கிரம் செடி துளுத்து வரும். இப்போ இது பெருசு பெருசாக இருக்கிறதால நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இந்த பெருசாக இருக்கிறத நான் மூணாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த கட் பண்ணதை நடுறதுக்கு வந்து மண்கலவை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்ன மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா மண், மக்கிய தொழு உரம், கொஞ்சம் மணல், இது மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஈரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம நடுறதுக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ அடிப்பக்கத்தை பார்த்து கரெக்டாக நடணும். பக்கத்தை வந்து மாற்றி நட்டுறக்கூடாது. அடிப்பக்கத்தை கீழேயும் மேல் பக்கத்தை மேல் பக்கம் வர மாதிரி வச்சு ஊடினுங்க. இப்போ ஊனின எல்லாத்தையும் நிழலான இடத்துல வச்சுருங்க. இது அதுக்கப்புறம் மார்ச் 9ஆம் தேதி எடுத்தது. அது பிப்ரவரி 2 நட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து எல்லா குச்சிலையுமே வந்து கொழுந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வந்து மே 9ஆம் தேதி எடுத்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வந்திருக்குன்னு. ஒரு குச்சிலே 4 கொழுந்து வந்திருக்கு. இப்போ இது நம்ம எங்கேயாவது நம்மளுக்கு தேவையான இடத்துல வந்து நம்ம நட்டுக்கலாம். மிச்சம் 3 செடி நட்டுட்டேன். இன்னும் இந்த 2 செடி தான் இருக்குது. மாயன் கீரையை வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸிங்க. ஒரு சின்ன குச்சி கிடைச்சாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள்.